சிவன் அப்படின்னா என்ன சார்?
யார் ஒருத்தன் தன்னை உணர்கிறானோ அவன் தான் சிவனாக முடியும். தான் யார் என்று உணரும் நிலை அடைகிற நிலை தான் வந்து அந்த சிவன்கிற ஒரு நிலை. இந்த அண்ட சராசரத்துக்கும் அனைத்துக்குமானவன் முதல்வன் யாருன்னு கேட்டாக்கா சிவா. அதை ரெண்டு நீங்க பிரிச்சு பார்த்தீங்கன்னாக்கா சி வா, இதுக்கு பேர் என்ன? ஒன்றும் இல்லாத நிலைமை. இன்னைக்கு நேற்று இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மாணிக்க வாசகர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, சிவனுக்கு உருவமே கிடையாது, அது ஒரு இறை சக்தி, அது உணர முடியும், அவ்வளவுதான். இந்த மகா sivarathri இது அத்தனைக்கும் அப்பன் யார் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த மகா. இப்போ எனக்கு ஒரு முக்தி தேவைப்படுது, எனக்கு ஒரு அடுத்த நிலைக்கு நான் போகணும் அப்படின்னாக்கா ஒவ்வொரு நாளும் அவரை நினைச்சு ஒரு மணி நேரம் தியானத்துல உட்காருங்க, அரை மணி நேரத்துல தியானத்துல உட்காருங்க, உங்களோட வேற உலகத்துக்கு கொண்டு போகும். எந்த ஒரு விஷயத்தையும் பக்தியோட சிவனை நீங்க பத்தி கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த துயரமே இருக்காது, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஸ்ரீ வாராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வர ஆசி பழக மாட்டேன். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்
சார்? இப்போ வந்து இன்று sivarathri. sivarathri அப்படின்னா என்ன? சிவன் அப்படின்னா என்ன சார்? யாரு சார் சிவன் அப்படின்றவங்க?
இல்லை, சிவன்னா ஒவ்வொருத்தரும் அப்போ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா சிவன் யார் அப்படின்னு பார்த்தாக்கா எல்லாருமே சிவன் தான். அது சிவன்னா எல்லாருமே சிவனா அப்படின்னு பார்த்தாக்கா தன்னை உணரும் போது யார் ஒருத்தன் தன்னை உணர்கிறானோ, நான் யார் என்று உணர்கிறானோ அவன் தான் சிவனாக முடியும். இப்போ சிவன்னா ஒரு சிவன் மட்டும்தான் சிவன் கிடையாது, ஒவ்வொருத்தரும் சிவன் தான். அந்த தன்னை உணரும் நிலை, தான் யார் என்று உணரும் நிலை அடைகிற நிலை தான் வந்து அந்த சிவன்கிற ஒரு நிலை. இப்போ சிவன்னா யாரு அப்படின்னு பார்த்தாக்கா அவர் கடவுளா யாரு என்ன ஏது பார்த்தாக்கா சிவன்கிறவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுயம்பு. சிவனை வந்து ஒரு சித்தர்னு கூட நம்ம சொல்லலாம். சிவன்னா ஒரு சித்தர். இப்போ சிவனுக்காக இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா சிவந்தவன். இன்னொன்று என்னன்னா முதல்வன் சொல்லுவான். இந்த அண்ட சராசரத்துக்கும் அனைத்துக்குமானவன் முதல்வன் யாருன்னு கேட்டாக்கா சிவன் தான். இப்போ அது போக என்ன அப்படின்னு பார்த்தாக்கா சிவன் அப்படின்னாக்கா சிவா, அதை ரெண்டு நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் சிவ சி வா, இதுக்கு பேர் என்ன? ஒன்றும் இல்லாத நிலைமை. அந்த ஒன்றும் இல்லாத அண்ட சராசரத்துல தான் அனைத்துமே உருவானது. அப்போ அந்த இதுக்குள்ளேயே ஒவ்வொருத்தருக்கும் இந்த சிவன்னா யாருங்கிறத ஒவ்வொன்றையும் அதுக்குள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் வரும். இப்போ இந்த சிவன் யாரு என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ இங்க சிவன் பார்த்தாக்கா உலகத்துல எல்லாரும் ஒவ்வொரு மதம் எல்லாரும் நம்ம ஒவ்வொரு இறைவனை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நேற்று இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மாணிக்க வாசகர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே இது தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்ட்டு அவரு அது பாண்டிய நாட்டுல பண்ணாத அந்த வித்தையை இதே இல்லை கிடையாது. அவ்வளோ விஷயங்களை அங்க பண்ணியிருக்காரு. தென்னாட்டுல வந்து நீ யாரா அழைக்கப்படுற அப்படின்னு பார்த்தாக்கா சிவனுங்கிற பேர்ல அழைக்கப்படுறாரு. இதே உலக நாட்டவருக்கு யாருன்னா இறைதான், இறைவனா அவரை கூப்பிடுறாங்க. அதுதான் எந்நாட்டவர்க்கும் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. சிவன்னா உலகத்துக்கே இறைவன். இந்த இறைவன்னா யாரு? இறைப்பொருள். இறைப்பொருள்னா சிவனுக்கு உருவம் இருக்கான்னு கேட்டாக்கா உருவம் கிடையாது. அவர் ஆண் பெண்ணான்னு கேட்டாக்கா அதுவும் கிடையாது. சிவனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு உருவம் இல்லாத அருவம் சொல்லுவாங்க. அதுதான் அந்த ஒரு இதுலதான் நம்ம அவரை வழிபாடு செய்வோம்.
ஆனா இப்ப நம்ம மக்கள் வந்து ஒரு உருவமா அவரை வந்து பாதிச்சிருக்காங்களே, அது எதனால?
எப்போ இங்க நம்ம பார்க்குற அனைத்து தெய்வங்களுக்கும் நமக்கு ஒரு உருவம் தேவைப்படுது. அதை பார்த்து வணங்கணும்னு நமக்கு ஒரு உருவம் தேவைப்படுறதுனால அதை எல்லாமே நம்ம இங்க கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துல இருந்து வந்த இப்போ பார்த்தீங்கன்னா காளியோட சிலையெல்லாம் பார்த்தீங்க, இல்லை ஆஞ்சநேயரோட முருகரோட இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு நமக்கு ஒரு உருவம் தேவைப்படுது. அதை நம்ம மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து நம்ம வழிபாடு செய்யறதுக்கு தேவைப்படுறதுனால நம்ம அதை கொண்டு வந்து நம்ம உருவமா வச்சிருக்கேன். சிவனுக்கு உருவமே கிடையாது. அது ஒரு இறை சக்தி, அதை உணர முடியும், அவ்வளவுதான். நம்ம அந்த அந்த எப்போ நம்ம அதை உணரலாம், அதுக்காக பக்தி, சக்தி, சித்தி, முத்தி இது நாளும் கிடைக்கும் போது தான் ஒருத்தன் வந்து எப்போ இதாகிறான் அப்படின்னு பார்த்தாக்க அந்த இறை சக்தியை உணர முடியும். அதாவது சித்தர் நிலைமை, அதை கடவுளை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நான் யார் என்று உணரும் போது நமக்கான அதை முக்தி கிடைக்கிறது.
உணரும் போது
முக்தி கிடைக்குன்னா அதுவே நம்மளோட பிறவி, அந்த உயிரோட முடிவு ஏற்படுறது, அது மோட்சம் இருக்கு.
மோட்சம்.
அந்த அதுதான். இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா இதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சாங்கன்னாவே வாழ்க்கையில பல பேருக்கு துன்பமே இருக்காது.
கண்டிப்பா. இப்போ எதனால சார் sivarathri அப்படின்றத ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க? அது வந்து இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா வந்து குலதெய்வ கோவில்களையும் பெரிய வந்து வழிபாடுகள் நடக்கு. இன்னொன்னு சிவன் ரிலேட்டடா இருக்கிற எல்லா கோவில்கள்லையும் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா கண் விழிச்சு வந்து தரிசனம் பண்றாங்களே சிவனை வந்து, இது எதனால?
இல்லை இல்லை, இது வந்து சிவன் ராத்திரி அப்படின்னாக்கா இப்போ ஒவ்வொரு மாசமும் பார்த்தீங்கன்னாக்கா தேய்பிறை சதுர்த்தசி, அதாவது தேய்பிறையில வர அந்த சதுர்த்த திசி அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திதியில வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா இந்த sivarathriயை கொண்டாடுவாங்க. நம்ம இப்போ இப்போ நடக்கிற sivarathriக்கு மட்டும் என்ன அதீத சக்தி இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா ஒவ்வொரு மாசமும் sivarathri வந்துட்டு தான் இருக்கு. இப்போ ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு கடவுளுக்கு, இப்போ முருகருக்காக இருக்கட்டும், அம்பிகைக்காக இருக்கட்டும், ஆஞ்சநேயருக்காக இருக்கட்டும், கிருஷ்ணருக்காக இருக்கட்டும், ராமருக்காக இருக்கட்டும், எந்த ஒரு தெய்வத்துக்கும் எல்லா தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மாதமும் இப்போ நம்ம ஆடி மாதம் கூட நம்ம அம்மன் தெய்வங்களுக்கு பரிவாரம் பண்ணுவாங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு பெரிய அளவில் இது பண்ணுவாங்க. கார்த்திகை மாதத்துலேருந்து நம்ம ஐயப்பனுக்கு பெரிதாக கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி இந்த மகா sivarathri இது அத்தனைக்கும் அப்பன் யார் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த மகா sivarathri. அது மாசி மாதம் இந்த தேய்பிறையில சதுர்த்தி அந்த திதியில தான் இரவுல தான் அதை கொண்டாடுறது. இது வருஷம் வருஷம் இதை கொண்டாடுவாங்க. இப்போ இந்த இந்த இதுக்கு என்ன ஒரு பெருசா இருக்க போகுது, இல்லை சிவராத்திரிக்கான தாத்பரியம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்தை நோக்கி போறாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பவர் உண்டு. ஒவ்வொரு கிழமைக்கும் இங்கே பவர் உண்டு, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் பவர் உண்டு. எல்லாத்துக்கும் நம்ம இங்கே இதை பண்ணி வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
அது போல இந்த நாட்கள்ல இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஆன்மீகத்துல உள்ள இறங்குறவங்களோ இல்லை மாந்திரிகத்துல இருக்கவங்களோ, நம்ம இப்போ எல்லாரும் எதை துவைக்குவோம், எனக்கு ஒரு முக்தி வேணும், முக்தி வேணும், எனக்கு ஒரு அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலை வேணும், எனக்கு ஒரு ஞானம் வேணும், அதை கூட இறைவா அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் இறைவன்ட்ட சரணாகதி ஆகிறாங்க. இப்போ எனக்கு இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வாழ்க்கையில அடுத்தது அடுத்த பிறவி வேண்டாம், எனக்கு முக்தியை கொடு, எனக்கு நல்ல ஞானத்தை கொடு, உன் பாதம் சரணாகதி ஆகிறேன்னு சொல்லிட்டு நீங்க இந்த வாழ்க்கையில பல பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு இப்போ எனக்கு நான் இறைவன் என்னதான் பண்ணாலும் வந்து எனக்கு கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்காரு, இறைவனை என்ன கும்பிட்டாலும் கஷ்டத்தையே கொடுக்குறாரு அப்படின்னாக்கா, இப்போ நீங்க ஏற்கனவே கேட்ட மாதிரி சிவன்னா யார் அப்படின்னா, சிவன்னா அன்பு. எங்க பல பேர் பார்த்தாக்க எல்லாம் நான் கடவுளை கும்பிட்றேன், நான் யாருக்கும் எந்த கெடுதல் பண்றேன்னா, சிவன்னாவே அன்பு தான், பிறரிடம் காட்ட அன்பு தான். இப்போ வந்து அன்னை தெரசாவா இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், மற்ற நம்ம இதுலேயே இருக்க இப்போ உடனே அதை மதத்தை தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன், அதாவது அந்த மற்ற எளியவர்களிடம் அன்பு காட்டுவர் எவரோ அவர்கிட்ட வந்து சிவன் வந்து கண்டிப்பாக காட்சி தருவார். அவர் அந்த ரூபத்துல தான் சிவனே இருப்பார். இப்போ இந்த சிவராத்திரிக்கு என்னன்னா, இப்போ எனக்கு ஒரு முக்தி தேவைப்படுது, எனக்கு ஒரு அடுத்த நிலைக்கு நான் போகணும் அப்படின்னாக்கா, நீங்க இந்த sivarathri அன்னைக்கு நீங்க அதுக்கான முதல் கட்டமான, அதாவது எந்த ஒரு பில்டிங் கட்டணும்னா அதுக்கு உண்டான நம்ம பேஸ்மெண்ட்டை போடுவோம் இல்லையா, அது மாதிரி இன்னைக்கு அதுக்கு உண்டான ஒரு முதல் எடுப்பை நீங்க எடுத்தீங்கன்னாவே அடுத்த வருடம் சிவராத்திரிக்குள்ள உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஒரு உச்ச நிலையும் நீங்க அடையலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இப்போ வந்து இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல வந்து கண் விழிச்சு வந்து இப்போ sivarathri கொண்டாடுற சூழ்நிலையில ஒரு சில மக்கள் இல்ல. அந்த மாதிரியான மக்கள் எந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றினால் நல்லா இருக்கும் சார்?
இல்லை, இன்னைக்கு இருக்க கால சூழ்நிலையில எல்லாரும் எல்லா நேரமும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இரவு கூட இப்போ வேலை செய்கிற மாதிரியான சூழல் ஆகிப்போச்சு. அதனால வந்து இரவுல கண் விழித்து இந்த சிவ வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தாக்கா அது கேள்விக்குறிதான். அதுவும் இல்லாமல் காலையில் எந்திரிச்சு 7 மணிக்கு ஓட ஆரம்பிச்சவன் நைட்டு இரவு வரைக்கும் ஓடிட்டு இருக்கான்.
பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ அவன் வந்து நைட்டு சிவ வழிபாடு செய்ய முடியுமா, பக்தி இது பண்ண முடியுமா, எனக்கு சிவனோட அருள் கடாட்சம் கிடைக்குமா அப்படின்னாக்கா அது எல்லாருக்கும் அது ஒரு சந்தேகம் இருக்கும். நான் ஃபுல் இரவும் நான் முழிச்சிருக்கணுமா, இல்லை நான் இங்கே நான் ஒரு கோயிலில் போய் இருந்தால் தான் எனக்கு அந்த இது கிடைக்குமா அப்படின்னாக்கா அதெல்லாம் வேண்டியதில்லை. உங்களோட பூஜை அறையிலேயே உன்னால் முடிஞ்சா நீ கோயிலுக்கு போங்க, முடியாத பட்சவங்க அதுக்கு அதாவது எல்லாத்துக்கும் ஒரு நேரங்கிறது உச்சபட்ச நேரம்னு ஒன்று இருக்கு. இப்போ இதில் நான் நாளைக்கு இதெல்லாம் நான் பார்த்து சொல்ல அது இந்த நேரத்தில், ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சூரிய உதயங்கிறது மாறும். ஒரு மாதம் ஒரு 6 மணிக்கு உதிக்கும், 6:05 உதிக்கும், 5:55 உதிக்கும், இந்த மாதிரி இருக்கும் மாதமும்.
ஒவ்வொரு மாதமும் மாறும், நாட்கள் எல்லாம் மாறும்.
அந்த சூரியன் நாட்கள் கிடையாது. ஒவ்வொரு மாதமும் வந்து அந்த சூரியன் உதிக்கிற அந்த நேரங்கிறது அது காலநிலை மாற்றம் தான்.
எதனால சார் இந்த மாற்றம், இந்த காலநிலை மாற்றம்?
இந்த இதில் வந்து சூரியன் உதிக்கிற அந்த நாளிகைங்கிறது மாறும். அதில் வந்து நான் கரெக்டாக இப்போ இது பண்ணேன்னா இதை அவங்க இப்போ 11:25 இல்லை 11:35 நான் சொன்னால் அதை சரியாக அவங்க இது பண்ண முடியும். பொதுவாக நான் இருக்கிற இந்த நேரத்தில் இருந்து இந்த ஒரு 5 நிமிடம் ஒரு இறைவனுக்காக நான் ஒரு ஜாஸ்தியாக நான் வழிபாடு செய்கிறதுங்கிறதுனாலையும் ஒரு பின்னாடி தள்ளி போகிறதுனாலையும் ஒன்றும் தப்பு கிடையாது.
கண்டிப்பா.
ஒரு 11:30 மணிக்கு இரவு, இந்த இரவு 11:30 மணிக்கு நீங்கள் அதிலிருந்து நடுநீசி 12:30 வரைக்கும் நீங்கள் இந்த மற்ற நீங்கள் என்ன வேலையாக இருந்தாலும் இந்த ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் சிவனுக்காக நீங்கள் வந்து உக்காந்து உங்களோட பூஜை அறையிலையோ இல்லை அதுக்குன்னு தனியாக ஒரு இடத்துல நீங்கள் இதுக்காக வந்து நீங்கள் கோயிலுக்கு போயோ இல்லை நம்ம எங்கே நீ இருக்கிறியோ அந்த இடத்துல சிவனை நினச்சி ஒரு மணி நேரம் உட்காரு. ஒரு தரை விரிப்பு, ஒரு வெள்ளை துணி விரிச்சோ இல்லை கம்பளி விரிச்சோ சிவனை நினச்சி உட்காருங்க. இப்போ சிவனை நினச்சி உட்காந்து இத்தனை நாள் நம்ம இவ்வளோ தூரம் ஓடிட்டு இருக்கேன், நேற்று தான் படம் பார்த்தோம், 1000 வேலைகள் செஞ்சோம், இன்னைக்கு அங்கே சுற்றணும் இங்கே சுற்றணும், உடனே நான் போய் இந்த ஒரு மணி நேரம் நான் உட்காந்தா எனக்கு முக்தி கிடைச்சிருமா? கிடைக்காது தான். இப்போ ஒரு மணி நேரம் நாங்கள் உட்காரணுமா அப்படின்னாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஒரு கண்ணை மூடி நீ உட்காரு, ஒன்றுமே. இப்போ சிவன் என்ற சிவனே இரு, நான் சிவனேன்னு கிடைக்கிறேன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நீ சிவனேன்னு உட்காந்துரு. அந்த ஒரு மணி நேரம் நான் சொல்கிற 11:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் சிவனேன்ட்டு ஒரு மூலையில் இறைவனை நினச்சி, அதாவது அந்த இறை சக்தி சிவனை நினச்சி நீ உட்காந்தீங்கன்னா முதல்ல ஒரு 10 நிமிடம், மீறி போனால் ஒரு 1/4 மணி நேரம் பல எண்ண ஓட்டங்கள், மத்தியானம் சாப்பிட்டதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸை பார்த்ததுலேருந்து டீ குடிச்சா அனைத்தும் மண்டையில் ஓடிட்டு தான் இருக்கும். உடனே உட்காந்தோன்னே ஞானம் கிடைச்சிருமா, நம்மளோட யோக நிலைக்கு நம்ம போயிடுவோம்னா கிடையவே கிடையாது.
கிடையாது.
மீறி போனால் ஒரு 1/4 மணி நேரம் அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு போக படிப்படியாக அந்த ஒரு அரை மணி நேர காலகட்டத்துக்குள்ளேயே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீ சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், நம சிவாயா, அவ்வளோதான்.
ஓம் நம சிவாய.
சிவனே சிவ சிவா, இதுல ஏதோ ஒன்று உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் இப்போ நம்ம சொல்லும் போதே எனக்கு இப்போ புல்லரிக்குது. இதை நீ சொல்லிட்டு நீ அவரை நினைச்சு நீ உட்காரு. மீறி போனால் ஒரு 1/4 மணி நேரம், அதிகபட்சம் அரை மணி நேரம் உனக்கான எண்ண அலைகள் வேற எங்கேயும் உனக்கு உன்னோட எண்ணத்தை ஃபுல்லாக இங்கே புருவத்தில் நிறுத்தி அவரை நினைச்சு சிவாய நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நீ உட்கார ஆரம்பிச்சவ.
கண்டிப்பா. இந்த நீங்க சொல்றீங்களே சார், இந்த வழிபாடு வந்து sivarathri அன்னைக்கு பண்ணணுமா இல்ல எல்லா நாட்களுமே?
sivarathri நான் சொல்றேன் இந்த பர்டிகுலர் டயத்துல, அந்த உச்சபட்ச நேரத்துல சிவனோட அருட்கடாட்சம் கிடைக்கணும்.
டைம்.
இப்படி நான் பல பேர் நான் வேலைக்கு போறேன், இரவு என்னால் கண்ணு விழிச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்காக நான் சொல்றேன். பொதுவாக எல்லாருமே இந்த நேரத்துல பர்டிகுலராக நம்ம இது பண்ணலாம். இந்த பர்டிகுலராக இந்த 11:30லேருந்து 12:30 வரைக்கும் இந்த நேரத்துல சிவனை நினைச்சு உட்காந்து ஒரு மணி நேரம் நீங்க தியானம் பண்ணுங்க. உங்களை சிவனுங்கிறவ அடுத்த நிலைக்கு உங்களை எடுத்துட்டு போவார்.
இதை இப்போ இன்னைக்கு பண்ணணும், 11:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் பண்ணணும். அடுத்தது நான் அடுத்த நாள் நான் படுத்து தூங்கிட்டேன், மறுநாள் எப்பவும் போல என் வேலையை பார்த்துருந்தேன். எப்பவும் போல உங்கள் வேலையை பாருங்க. ஆனால் இந்த இதை ஒரு முதல் படியாக எடுத்து ஒவ்வொரு நாளும் அவரை நினச்சி ஒரு மணி நேரம் தியானத்தில் உட்காருங்க, அரை மணி நேரத்தில் தியானத்தை உட்காருங்க. உங்களோட வேற உலகத்துக்கு கொண்டு போகும். உன்னோட வாழ்க்கையில நல்லது எது, கெட்டது எது, உன்னை இதை செய், இதை செய்யாத, உனக்கு என்ன தேவை, என்ன எல்லாத்தையும் உன் மனக்கண்ணீர் இங்கே கொண்டு வந்து நெத்தி போட்டுலாம் அவரே காட்ட ஆரம்பிப்பார். இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து எப்படி தெரியுது, நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருக்கீங்க, நீங்கள் வராகிய உபாசனை பண்ணி, எனக்கு என்ன சொல்லணுமோ, எனக்கு எதிராளி என்ன எதிரில் வந்து உட்காந்துருக்கவருக்கு என்ன தேவையோ இல்லை என்ன எதுக்காக உட்காந்துருக்க, என்னோட நெத்தி போட்டுல எனக்கு உண்டான ஞானத்தை அவர் கொடுத்துருக்காங்க.
தேவை.
அது போலதான் ஒவ்வொருத்தரும் ஞானம் பெற்றாவே இங்கே யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்க போறது இல்லையா.
கண்டிப்பாக.
இந்த 11:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் ஒரு பொன்னான நேரம். இதை எடுத்துட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 12:30 ஒரு அரை மணி நேரம் ஆனாக்கா அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இது சரி, நான் இவர் சிவன் எனக்குள்ள வந்துட்டாரு, இல்லை சிவனோட அருட்கடாட்சம் எனக்கு எப்படி கிடைச்சிச்சு, இல்லை நான் அதை எப்படி உணர்ந்தேன்னா, நீ சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாக்கா உன்னை மீறி உன்னோட கண்ணில் வந்து தண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதுவாக போக ஆரம்பிச்சிடும். இது நம்ம அந்த இதுக்குள்ள அந்த பக்தி பரவச நிலைங்களா அதெல்லாம் இதை வந்து சொன்னால் வெறும் வாய் வாயால் கேட்குற இது இருக்கும். இதை அனுபவிக்கிறவன் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த சிவ வழிபாட்டில் இருக்கிறவங்க, சிவனை நோக்கி வழிபாடு செய்கிறவங்க, மற்ற இதில் இருக்கிறவங்க, நீங்கள் அதான் நான் சொல்லுவேன், சிவனே என்று ஒரு சிவனேன்ட்டு ஒரு இடத்துல உட்காந்துரும், ஒரு மூலையில சிவனை நினச்சி உட்காந்துரும், ஒரு மணி நேரம் உட்காரு. மீறி போனால் ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம், இதுக்குள்ளதான் உன் எண்ண ஓட்டங்கள் அந்த அலைபாயிறது தான் இருக்கும். அதுக்கு மேலே மட்டுப்படும். அந்த மீறி அரை மணி நேரத்தில் சிவனை நினச்சி உட்காரு, உன்னோட நெத்தி பொட்டில் கவனத்தை நிறுத்துங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கண்ணில் இருந்து தண்ணி வர்றதை நீங்களே உணர மாட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்திரிச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு நான் தெரியும். அப்போவே அவரோட அருட்கடாட்சம் இதை அப்படியே நீங்கள் கரெக்டாக நீங்கள் கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும். எனக்கு சிவனை நான் கும்பிட்ட கஷ்டம் அது இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் பக்தியோட அவரை பத்திக்கணும். அதாவது பக்தி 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 கிடையாது, அதுக்கு பேர் பக்தி. பக்தி கொள்ளுதல், இறைவனை பக்தி கொள்ளுதல். சிவனை நீங்கள் பத்தி கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில எந்த துயரமே இருக்காது, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா சார். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் மக்கள் மத்தியில ஒரு எழுந்த விஷயம்னே அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, இப்ப முருகப்பெருமானுடைய அப்பா தான் சிவன் அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம். இப்ப முருகப்பெருமானை வந்து தமிழர்கள் தான் வந்து கொண்டாடுறாங்க, தமிழர்கள் தான் வணங்குறாங்க. ஆனா சிவன் அவர்களை வந்து வட மாநிலத்தில இருந்தும் வந்து வணங்குறாங்க. முருகப்பெருமானைய ஏன் தமிழர்கள் மட்டும் வணங்குறாங்க, சிவபெருமானை வந்து அனைவரும் வணங்க காரணம் என்ன?
இப்போ எதுக்கு நம்ம விளக்கம் சொன்னேன்னா ஒரு சிலருக்கு வந்து நான் பாவியா தெரிவேன். அந்த நம்ம அந்த விளக்கத்துக்கு நீங்க sivarathri அன்னைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன். என்ன குறிப்பிட்டிருக்கேன்னா, சிவன்கிறவன் வந்து அவர் ஒரு இறை சக்தி, அவருக்கு வந்து நான் உருவம் கிடையாது, ஒரு அருவம் நான் சொல்லியிருக்கேன். அதோ ஒரு அவர், அதாவது இங்க நீங்க இந்தியாவில் இங்க வட மாநிலம் இங்கெல்லாம் பிரிச்சு பார்க்க வேண்டியது, அண்ட சராசரத்துக்கும் அண்ட உலகத்துக்குமே உலகத்துக்கே அவர் தான் ஒரு இறைவன். அதான் இன்னைக்கு நேற்று இல்லை, மாணிக்கவாசகர் அன்னைக்கே பாடிட்டு போயிருக்கார். ஒரு சித்த பெருமக்கள் வந்து சும்மா ஒரு போற போக்கில் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறல, தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு அவர் சொல்லிட்டு போறார்.
இறைவன்.
எந்நாட்டவருக்கும் இறைவன் தான் ஒருவனே.
அவன் சிவன். நம்ம வந்து சிவன்கிற பேர்ல அழைக்கிறோம், மற்றவங்க அவங்களோட பேர்ல அழைக்கிறாங்க, இவ்வளவுதான். இப்போ நம்ம அந்த வட மாநிலத்துல சிவன் இங்க இது அந்த இதுக்கெல்லாம் போக வேணாம். இங்க இந்த இந்த ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சா போதும். இங்க வந்து இந்த நாட்டை, அதாவது குறிஞ்சி நிலத்தின் அதிபதி யாருன்னு கேட்டாக்கா முருகன் தான், சேயோன் முருகன் தான். இவன் தான் அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி யாருன்னா தமிழ் குடி. இந்த தமிழ் குடிக்கு முதல்வன் யாருன்னு கேட்டாக்கா சேயோன் முருகன் தான். இப்போ இந்த சேயோன் முருகன் வந்து அவர் தான் இந்த அண்டாசரசருக்கும் தலைவன் யாரு முதல்வன் யாருன்னா நம்ம இவரை சிவனை நம்ம குறிப்பிடுறோம். இந்த குறிஞ்சி நிலத்தின் அதிபதி யாருன்னு கேட்டாக்கா முருகன் தான்.
முருகப்பெருமான்.
இங்க இருந்துதான் வந்து நாகரிகம், சமயம் அனைத்து விஷயமும் எங்கிருந்து தோன்றுறது அப்படின்னு பார்த்தாக்கா இங்க நம்ம தமிழ் குடியிலிருந்து தான் தோன்றுது. இங்க தமிழ் குடிக்கு மூத்த தலைவன் யாருன்னு கேட்டாக்கா அவன் இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் பார்த்தீங்கன்னா அவனும் ஒரு சித்தன் தான். சரியா? நீங்க அதுக்குள்ள என்ன நம்மளோட தேவைக்காக ஒரு சில விஷயத்தை கனெக்ட் பண்றதுக்காக எல்லாரும் இங்க கனெக்ட் பண்ணிட்டு வச்சிருக்காங்களோடைய இங்க அவரும் பார்த்தீங்கன்னா இப்போ சிவனையே எடுத்துக்கிட்டாலும் அவரும் ஒரு சித்தர் தான், முருகனை எடுத்துக்கிட்டாலும் அவரும் ஒரு சித்தர் தான். நீங்க நல்லா இன்னொரு விஷயத்தை ஊன்றி பார்த்தீங்கன்னாக்கா சிவன் கோயில் இருக்கிற இடமெல்லாம் வந்து ஒரு சித்தர், அங்க சித்தருக்கு உண்டான ஒரு இடமா இருக்கும். அது கொஞ்சம் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அது புரிய வரும், அப்போ அங்கே என்ன இருக்கு அப்படின்ட்டு. இன்னொன்று என்னன்னா, முதல்ல நம்ம வளையடி வளைய நடுக்கல் வழிபாடை தான் அப்படியே நீங்கள் சிவ வழிபாடை அப்படியே மாற்றி இங்கே கொண்டு வந்தாங்க. சிவன் என்பவன் ஒரு இறை சக்தி, சரிங்களா? அதை சிவன்கிறது வந்து யாரு? நம்ம தான். நம்மளை நாம உணர்ந்தா அந்த சிவன்கிறவனை நம்ம உணரணும்.
கண்டிப்பா சார். இந்த sivarathri அன்னைக்கு வந்து குலதெய்வ வழிபாடையும் மேற்கொள்றாங்களே மக்கள், இது எதனால?
இல்லை, சிவன்ராத்திரி அன்னைக்கு இது இங்கே நம்ம இங்கே இருக்கிறவங்களுக்கு, நான் நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியல, கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னன்னா சிவன்ராத்திரி ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமானவன் யார், நம்மளை படைச்சவன் யார், அந்த குலத்தை நம்ம இவனை தான் வந்து ஆக்கலும் அழைத்தலும் இவனே அப்படின்னு சொல்லி நம்ம நிற்கிறோம், சிவனை தான் நம்ம இது பண்ணுறோம். அது போல வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த கிராமப்புறங்கள்லையும் அந்த கிராமத்தில் இருக்கவங்க அவங்களுக்கு அங்கே யார், அவங்களுக்கான காவல் தெய்வம் யார், அந்த குடும்பத்துக்கான தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம குலதெய்வம் தான். அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு செய்வங்கிறது நமக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி, வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நமக்கு ஒன்று ஒரு இறைசக்தி அதீதமாக கிடைக்கும். எல்லா நாள்லையும் எல்லாம் கிடைச்சிருமாங்கிறதுனா கிடையாது. ஒரு சில நாள்ல அதுக்கான அந்த வீச்சுங்கிறது, பவர் வீச்சுங்கிறது அதீதமாக இருக்கும், அந்த சக்தி வீச்சுங்கிறது அதீதமாக இருக்கும். அதனால தான் இந்த இப்போ எதுக்கு இந்த இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம இங்கே உத்தரப்பிரதேசத்தில் மகாமகம் நடந்துகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு எல்லாரும் ஏன் ஓடி ஓடி வர்றாங்க? அப்போ இந்த மாதத்துல இந்த மாதிரியான ஒரு பவர் நமக்கு கிடைக்கும். அங்கே போய் நீராடிட்டு வந்தால் நமக்கு ஒரு நம்ம புனிதம் அடைவோம், நம்ம ஆத்மா புனிதம் அடையும். அதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்கிறோம். அது போல தான் நம்ம குலதெய்வ வழிபாடுங்கிறது இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம் ஒரு சிறப்பான ஒரு பலனை கிடைக்கும். அதுக்கு உண்டான சக்தி நமக்குள்ள ஏற்றப்படும்.
கண்டிப்பா சார். சிவபெருமானை பத்தி மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.